கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகளுக்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல என நடிகர் அஜித்குமார் கருத்து தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகத்துக்கு பேட்டியளித்துள்ள அவர், தவெக தலைவர் Vijay யின் பெயரை குறிப்பிடாமல் இவ்வாறு கூறியுள்ளார். நம் அனைவருக்கும் அதில் பங்குள்ளதாக கூறியுள்ள அஜித்குமார், கூட்டத்தை கூட்டுவதுதான் பெருமை என கருதும் மனநிலை மாற வேண்டும் என தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் போட்டியை காண கூட்டம் சேரும் போது இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடப்பதில்லை என சுட்டிக்காட்டிய அஜித்குமார், திரையரங்குகளிலும் திரைப்பிரபலங்களை காண வரும் போது மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் ஒட்டுமொத்த திரைத்துறைக்கே களங்கம் ஏற்பட்டுள்ளதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். ரசிகர்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்த பல வழிகள் உள்ளன எனவும் அஜித் கூறியுள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.